கீர்த்தித் திருஅகவல் சிவனது திருவருட் புகழ்ச்சி முறைமை. திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்.
தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்ற நன்னாகி.
என்னில் பல்குணம் எதிர்பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோருலகம்.
துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடைய இருளை ஏறத் துறந்தும்.
அடியாருள்ளத்து அன்பு மீதூர குடியா கொண்ட கொள்ளையும் சிறப்பும்.
மன்னு மாமலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும்.
கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயப்புற வீதியும்.
பஞ்ச பள்ளியில் பான்மொழி தன்னொடும் எஞ்சாதீண்டும் இன்னருள் விளைத்தும்.
கிராத வேடமோடு கிஞ்சுகவாயவள் விராவு கொங்கை நல்தடம் படிந்தும்.
கேவேடராகி கெளிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும்.
மற்றவை தம்மை மகிந்திரத்திருந்து ஒற்ற ஐமுகங்களால் பணித்து அருளியும்.
நந்தம்பாடியில் நான் மறையோனாய் அந்தமில்லாரிய நாயமந்தருளியும்.
வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி.
ஏருடை ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி.
குதிரையை கொண்டு குடநாடதன் மிசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும்.
வேலம்புத்தூர் விட்டேரருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும்.
தற்பதமதனில் சாந்தம் புத்தூர் விற்பொரு வேடற்கு ஈந்த விளைவும்.
மொக்கணியருளிய முழு தழல் மேனி சொக்கது ஆக காட்டிய தொன்மையும்.
அரியோடு பிரமற்கு அளவொறியொன்னான் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும்.
ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி பாண்டியந்தனக்கு பரிமா விற்று.
ஆண்டான் கனகம் இசைய பெறாது ஆண்டான் எங்கோன் அருள் வழி இருப்ப.
ஆண்டான் எங்கோன் அருள்வழி இருப்ப தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும்.
அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும்.
மதுரை பெருநன் மாநகர் இருந்து குதிரை சேவகன் ஆகிய கொள்கையும்.
ஆங்கது தன்னில் அடியவட்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும்.
உத்தரகோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும்.
பூவணமதனில் பொழிந்திருந்தருளி தூவணமேனி காட்டிய தொன்மையும்.
வாத ஊரினில் வந்தினிதருளி பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும்.
திருவார் பெருந்துறை செல்வனாகி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும்.
பூவலம் மதனில் பொழிந்தினிதருளி பாவநாசம் ஆகிய பரிசும்.
தண்ணீர் பந்த சயம் பெற வைத்து நன்னீர் சேவகன் ஆகிய நன்மையும்.
வெருந்தினாகி வெண்காடதனில் குருந்தின் கீழ் அன்று இருந்த கொள்கையும்.
பட்ட மங்கையில் பாங்காயிருந்தங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும்.
வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமும்.
மெய் காட்டிட்டு வேண்டொரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும்.
ஓரி ஊரின் உகந்தினிதருளி பாரிரும்பாலகன் ஆகிய பரிசும்.
பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவூர் தென்பால் திகழ் தரு தீவில்.
தேவூர் தென்பால் திகழ் தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும்.
தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும்.
இடைமருதனில் ஈண்ட இருந்து படிம பாதம் வைத்த அப்பரிசும்.
ஏகம்பத்தின் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணோடு ஆயின பரிசும்.
திருவாஞ்சியத்தின் சீர்வர இருந்து மறுவார் குழலியோள் மகிழ்ந்த வண்ணமும்.
சேவகனாகி தின்சிலையேந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும்.
கடம்பூதன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும்.
ஐயாரதனில் சைவனாகியும் துருத்தி தன்னில் அருத்தியோடிருந்தும்.
துருத்தி தன்னில் அருத்தியோடிருந்தும் திருப்பனையூரில் விருப்பனாகியும்.
கழுமல மதனில் காட்சி கொடுத்தும் கழுக்குன்றதனில் வழுக்காதிருந்தும்.
புறம்பயம் மதனில் அறம்பல அருளியும் குற்றாலத்து குறியாயிருந்தும்.
அந்தமில் பெருமை அழலுரு கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்டு.
இந்திரஞாலம் போல வந்தருளி எவ்வவ தன்மையும் தன்வயற்படுத்தும்.
எவ்வவ தன்மையும் தன்வயில் படுத்து தானேயாகிய தயாபரன் எம்மிரை.
சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தர திழிந்துவன் அழகமற்பாலையுள்.
சுந்தர தன்மையோடு துதைந்திருந்தருளியும் மந்திர மாமலை மகிந்திர வெட்பன்.
அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எந்தமையாண்ட பரிசது பகரின்.
ஆற்றல் அது உடை அழகம திருவுரு நீற்று கோடி நிமிர்ந்து காட்டியும்.
ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தமே ஆராருளியும்.
மாதிர் கூருடை மாபெரும் கருணையன் நாத பெரும் பறை நவின்று கரங்கவும்.
அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டருளியும்.
மூலமாகிய மும்மலம் மறுக்கும் தூயமேனி சுடர்விடு சோதி.
காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தும்.
அரியோடு பிரமற்கு அளவறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும்.
மீண்டு வாரா வழி அருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும்.
பத்திசை அடியரை பரம்பர துய்ப்பவன் உத்தர கோச மங்கையூராகவும்.
ஆதிமூர்த்திகட்கருள் புரிந்தருளிய தேவதேவன் திருப்பெயராகவும்.
இருள் கடிந்தருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலை ஆகவும்.
எப்பெருந்தன்மையும் எவ்வவத்திரமும் அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி.
நாயினேனை நலமளி தில்லையுள் கோலமார்தரு பொதுவினில் வருகென.
கோலமாதரு பொதுவினில் வருகென ஏல என்னை இங்கொழித்தருளி.
அன்றுடன் சென்ற அருள் பெரும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும்.
எய்த வந்திலாதார் எரியில் பாயவும் மாலதுவாகி மயக்கம் எய்தியும்.
பூதளம் அதனில் புரண்டு விழுந்தலறியும் கால் வீசை தோடி கடல் புக மண்டி.
நாத நாத எந்தழுதரற்றி பாதம் எய்தினர் பாதம் எய்தவும்.
பதஞ்சலி கருளிய பரம நாடக என்று இதஞ்சலி பெய்த நின்று ஏங்கினர் ஏங்கவும்.
எழில் பெரும் இயமத்தியல் புடை அம்பொன் பொலிதரு புலியூர் பொதுவினின் நடம் நவில்.
கனிதரு செவ்வாயுமையோடு காளிக்கு அருளிய திருமுகத்தழகுரு சிறுநகை.
இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் பொக்கினிதருளினன்.
பொலிதரு பொலிலை உயர்கிழவோனே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
அருள் தரும் மட்டுவார் குழலியம்மையுடனமர் அருள்மிகு சேயும் ஆனபெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.